Hi hello வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலில் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதை பற்றி பார்ப்போம். Thoothukudi District Kayathar தாலுகாங்க. ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. சுத்தமான கரிசல் மண் நிலம்தாங்க. அவர் கேட்கும் விலை ஏக்கருக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டுமேங்க. பக்கத்திலேயே இரயில்வே ட்ராக் அமைந்துள்ளதுங்க. ஊருக்கு மிக அருகில் ரயில்வே கேட்டிலிருந்து முந்நூறு மீட்டர் தொலைவும் ஊரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்திற்குள் எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார வயர்களும் செல்லவில்லைங்க. இந்த லேண்டுக்கு டூ சிக்னேச்சர்ஸ் மட்டுமே. கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திலிருந்து ஆறு கிலோமீட்டருங்க. முப்பத்தி ரெண்டு அடி இருவழிச்சாலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பதினஞ்சு அடி மண்பாதை வழியாக சென்றால் ரயில்வே கேட்டை அடைந்து அதிலிருந்து முந்நூறு மீட்டர் இருபத்தெட்டு அடி மண் பாதை வழியாக சென்றால் இந்த இடத்தை அடையலாங்க. வில்லங்க விவகாரம் ஏதும் இல்லைங்க. இது நாயக்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.